சனிக்கிழமை ஆனா வெடிறதே தெரிய மாட்டேங்குது. இந்த பிள்ளைகளும் லீவ் வந்து தூங்குதுவோல்ல. சே நேரம் ஆயிட்ட, முத்தத்தெல்லாம் தூத்து தொளிக்கணும். ஆ வந்துட்டா வந்துட்டா. இப்ப இவ முன்னாடி நல்லா பேசணும். ஹலோ, ஆ கேக்குதா? நல்லா கேக்குதா? ஐயோ பாவம், ராத்திரி பூரா வெளியவே உட்காந்துருக்கா போலயே. சே விரட்டி விட்டோமே, பாவம் போல உட்காந்துருக்காளே. ஹலோ நாகலட்சுமி, நான் பானுமதி பேசுறேன். கேக்குதா? ஆ இங்க எங்க அக்கா ஊருக்கு வந்தோம்லாட்டி. ஆமா ஆமா ஆமா, அவதான் பங்காஜம். ஆமா, அவ பக்கத்து வீட்டை விலைக்கு வருது, நல்ல ரேட்டுக்கு வாங்கலான் இருக்கேன். இப்போதைக்கு இந்த வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம் போல. காசை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு ஊர்ல வயக்காடு நெல் தோட்டம் தரவு இருக்கு. அதுல வர காசுல தானே நானே குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கேன். ஜாலியா இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் அந்த பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு குடி போயிட்டேன். வாடகைக்கு தான். வாடகை எட்டாயிரம் ரூபா சொன்னா கூட ஐநூறு ரூபா போட்டு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தாரேன்ட்டேன். ஆமா ஆமா ஆமா, காசு நமக்கு ஒரு மேட்ரு இல்லை பத்தியா. ஆமா, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விலைக்கு வாங்கிடுவேன். ஆமா, ஒவ்வொருத்தையும் வீடு வாங்கிட்டோன்னு ரொம்ப தலைகீழ் புரியாம ஆடுதாளுவோ. ஆமா, தலைகீழ நிக்காளோட்டி திருந்தவே மாட்டாய் வச்சி. ஒரு காலத்துல ஒவ்வொருத்தையும் எங்க அம்மா கிட்ட சோறு கறி வாங்கி தின்னுக்கிட்டு வயிற்ற கழுவிட்டு இருந்தாளுவோ. இப்ப நம்மளையே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற அளவுக்கு வளர்ந்து நிக்காவோ. பரவாயில்ல, இருக்கட்டும், நல்லா இருந்தா சரிதான். ஆனா கூட இருந்தவங்களுக்கு குழி பறிக்காவோ, நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேற விடாம பண்ணதாவோ, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ. தனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருக்குங்கிறத மறந்துருதாவளே. காலையில இவ முறையில தானே முடிச்சிருக்கேன். இன்னைக்கு நாள் விளங்கின மாதிரி தான். ஒன்னும் பெருக்கலாம் ஒன்றும் அள்ள வேண்டாம், உள்ள போயிருவோம். எரிச்சலா இருக்கு. பக்கத்து வீட்டுல வந்து வாடகைக்கு வந்திருக்கா. இவளை வீட்டை விட்டு வெளியே எதுக்கு போக சொன்னேன்? மேனேஜர் பின்னாடி சுத்தாத, தேவையில்லாத வேலையை பண்ணாதன்னு தானே சொன்னேன். அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாருன்னா இவ என்னத்துக்கு ஆயிருப்பா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நம்ம சொல்றதையும் புரிஞ்சுக்காம கிறுக்கி கிறுக்கி மெண்டல் போயிட்ட. வெறும் பொண்ணுல எவ்வளவு நேரம் தான் பேச.
ஏட்டி பங்கூசு, என்ன டீ பெருக்கணும்னு போன போன வேகத்தில் வார?
ஏங்க அவளை பத்திங்களா பானுமதிய? பக்கத்து வீட்டு காலியா கிடந்ததுல, அதுல வாடகைக்கு போயிட்டாளா ராத்திரியோட ராத்திரியா. அந்த வீட்டை வாங்க போறலாம் அவ சொல்லிட்டு இருக்கா. இப்ப வீடு வாங்கினவங்க எல்லாம் திமிரு பிடிச்சு அலையுதாவோ, ஒரு காலத்துல எங்க அம்மாட்ட சோறு கறி வாங்கி தின்னவ அப்படி இப்படி என்னைய சாடையில பேசுதாங்க. ஏங்க நான் என்ன அப்படியாங்க நம்மள விரட்டி விட்டேன்? எதுக்காக இவளை விரட்டி விட்டேன்? கேவலமா கடத்தல் கடத்தல்னு ஆரம்பிச்சிட்டாளேன்னு பயந்தானே விரட்டி விட்டேன். இப்படி மனசை சங்கடப்படுத்தி பேசிட்டு கிடக்கா.
ஏம்மா, அவ காதல் முத்தி கோட்டி பிடிச்சி அலையுதா. காதல் கிறுக்காயிட்டு அவளுக்கு. அவளுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கெட்டி வைப்போம். இல்லைன்னா மெண்டல் போல பண்ணிட்டு இருப்பா. நீ உங்க சித்திக்கு போன் போட்டு சொல்ல வேண்டியதானே?
சித்திக்கெல்லாம் வயசு எண்பது தாண்டியாச்சு. அவங்களுக்கு காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது, பேசுறது ஒன்றும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட்டு. இவ பாட்டுக்கு அவளை அங்கே போட்டுட்டு ஒரு ஆளை வச்சு பார்க்க வச்சுட்டு இங்கே சுத்திக்கிட்டு அலையுதா தெரியுமா?
சரி விடு, பாவம் எங்கேயோ போய் எதுவும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுலாட்டி. இதாட்டும் நம்ம கண் பார்வையில் தானே இருக்கா, இருக்கட்டும் விடு.
ஐயோ முட்டாள் மனசா, அவ நம்ம வீட்லயே இருந்துட்டு போட்டு எனக்கு பிரச்சனையே இல்ல. ஒழுங்கா இருக்கணும்ல. ஊர்ல உள்ள அம்பிட்டு பஞ்சாயத்து எழுதிட்டு வரா. நான்லாம் இருக்கிற இடம் தெரியாம எப்படி இருப்பேன் உங்களுக்கு தெரியும்ல? உங்களுக்கே தெரியும், எனக்கு நல்லா நேர்மையா நியாயமா இருக்கணும்னு நான் நினைப்பேன். இவ அப்படியே எனக்கு ஆப்போசிட்டா இருக்கா.
சரி போ, என்னன்னு போறா விடு.
என்னதான் செய்ய இவளை, எனக்கு ஒண்ணுமே விளங்கவே மாட்டேங்குது. எரிச்சலா இருக்கு சை.
ஏக்கா இளிச்சக்கா வந்துக்கிட்டு இருக்காவோ, கொஞ்சம் விளாட்டு காட்டுவோம் சரியா? பூச்சியம்மா கிடச்ச விஷயம் எந்த விஷயமும் சொல்ல வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு விளாடுவோம்.
<laughs> பாவுண்டி, நேத்து எனக்கு தூங்கிருக்கவே செய்யாது.
எப்ப கேட்டாலும் மேனேஜர் வேண்டாம் வேண்டாம் பானுமதிக்கு விட்டு கொடுக்க விட்டு கொடுக்கன்னு சீன் போடுவாள்ல. கொஞ்ச நேரம் மிரட்டும், வரட்டும் வரட்டும். என்ன டீ என்ன மீட்டிங் எங்க? அது ஒன்றும் இல்லை இளிச்சக்குட்டி, செவ்வாய்க்கிழமை நம்ம மேனேஜருக்கும் நம்ம பானுமதிக்கு கல்யாணம் இருக்குல்ல, அதான் என்ன முயற்சியலான்னு பேசிட்டு இருக்கோம். கல்யாணம் உறுதி தான் போல. சரி நல்லா இருந்துட்டு போட்டோம். ஆமா நம்ம பங்கஜ தங்கச்சிலா ஏதாவது வெயிட்டா செய்யணும். எல்லாரும் சொல்லுங்கண்ணே, நானும் காசு தரேன். நீங்க போகும்போது என்கிட்டையும் சொல்லிட்டு காசு வாங்கிட்டு போங்க.
உங்கள்கிட்ட சொல்லாமலா நம்ம எல்லாரும் போய் மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம், ஆளாளுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போட்டு ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம் வாங்கி போட்டுருவோம் சரியா?
இல்லட்டி நான் வர முடியாது, பழக்கடையை ஓயாம பூட்டி பூட்டி போட முடியாது. காசு தரேன், நீங்கெல்லாம் போய் வாங்கிக்காங்க சரியா? அப்புறம் செவ்வாய்க்கிழமை கல்யாணம்னு சொன்னீங்கல்ல, செவ்வாய்க்கிழமை இந்த எங்க லெப்பக்குட்டி ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லியிருக்கா. ஒரு மீட்டிங்குக்கு என்னை துணை கூப்பிட்டக்கா, நான் வர முடியாது.
எந்த மீட்டிங்கும் இல்லையே, அம்மா எதுக்கு போய் சொல்லுது? ஏக்கா என்ன புதுசா சொல்லிட்டு இருக்கீங்க? எங்கனாலும் நம்ம எல்லாம் ஒன்னா தானே போறோம். அதெல்லாம் உங்க மாவ தனியா போயிருவா, நீங்க சும்மா வாங்க.
சரி நான் கடைக்கு நேராவது இன்னைக்கு நேரத்தோட போய் கடையை திறந்து வைக்க வாரேன்.
என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறீங்க? இனிமேல் சாயந்தரம் போய் கடையை திறந்தா என்ன, திறக்காட்டி என்ன? ஆ இனி நாளைக்கு காலையில் திறந்துக்கிடலாம், எப்போ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஏக்கா அப்போ உங்களுக்கு அவ்வளோவா பெருசாக ஒன்றும் இஷ்டம் இல்லை போலனாக்கா மேனேஜர் மேலே, அதனால தான் நீங்கள் பெருசாகவே ஒன்றும் கண்டுக்கலையே. பரவாயில்ல, நான் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்களோன்னு நினச்சேன்.
என்னை விடுங்கட்டி, நான் போறேன். எதுக்கிட்டு என்னைய தேவையில்லாம தூண்டி விட்டுட்டு இருக்கியோ? இளிச்ச சித்தி அழாதீங்க, இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்க. பேங்க்ல இவங்க மேனேஜர் கூட ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃபை பானுமதி ஆண்டி கடத்திட்டாங்க. அதனாலதான் அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் போய் அந்த பொம்பளைய காப்பாத்திட்டாங்க. அதனாலதான் அவர் ஓகே சொல்லியிருக்காரு. அவர் கல்யாணம்லாம் நடக்காது. பானுமதி ஆண்டிய பங்கஜ ஆண்டி வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. என்ன ஏஞ்சல் சொல்லுத? நல்லா ஏமாந்தியா, நல்லா ஏமாந்தியா, உன்னை ஏமாத்திக்கிட்டோம். உள்ளுக்குள்ள இவ்வளவு லவ் வச்சுக்கிட்டு எதுக்கு நடிச்சுக்கிட்டு தெரியுதே? ஏட்டி என்னையும் வலிச்சம் காட்டாதட்டி, லூஸ் மெண்டல். என்னட்டி சொல்லுதியா எல்லாரும்?
ஆமாம் இளிச்சக்குட்டி, உங்கள் காதலனை உங்களுக்காக நாங்கள் மீட் எடுத்து கொண்டு வந்திருக்கோம். ஆமாம் கவலைப்படாதுங்க. அது கல்யாணம்லாம் டுபாக்கு ஒரு அது ஏஞ்சல் சொன்ன மாதிரி தான் கடத்தி வச்சுக்கிட்டு இருந்தது. அங்கே பூச்சி அம்மாள்னே ஒரு பேங்கில் வேலை பார்க்குற ஒரு பொம்பளையால் அது நாங்கள் கட காப்பாற்றி கொண்டு வந்து விட்டுட்டோம்.
இளிச்சி சித்தி எனக்கு உங்க மேல எவ்வளவு பாசம் பார்த்தீங்களா? நான் தான் உண்மையை சொன்னேன், இவங்க எல்லாம் உங்களை ஏமாத்த பார்த்தாங்க. ஆமாடி என் பட்டுக்குட்டி, நீ என் மூத்த மாவாலாட்டி செல்லக்குட்டி.
இளிச்சக்கா மனசுக்குள்ள இவ்வளவு அன்பையும் காதலையும் வச்சுக்கிட்டு எதுக்குக்கா பானுமதி சொல்லும் போதெல்லாம் ஆ சரி கட்டிக்கோ கட்டிக்கோன்னு அடிச்சிட்டு இருந்தியோ? வெளிப்படையா இருக்க வேண்டியதானக்கா. என்னத்தை நம்ம கடைசி காலத்துல கொண்டு போக போறோம்? அவரும் ஒன்றரை வருஷமா உங்களை சுத்தி சுத்தி வாராரு. உங்களுக்கும் அவரை பிடிக்கும்லாக்கா?
முனிசு மூணு மாதம் குழந்தையா இருக்கும்போது இந்த அழகர் மண்டையர் உங்களை விட்டுட்டு ஓடினாரு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் முனிஸ்க்காக தான் வாழ்ந்திருக்கீங்க. அதுக்கு நடுவில் அழகர் கூடயும் சேரல, வேறு யாரையுமே நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணவே இல்லை. இப்போ இந்த ஒன்றரை வருஷமாக தானே மேனேஜர் உங்கள் பின்னாடி சுற்றுறாரு, உங்களுக்கும் அவரை பிடிக்கும். அப்புறம் என்னக்கா உங்களுக்கு தயக்கம்? ஆ வயசாயிட்டு பெரிய பிள்ளை இருக்கா அப்படின்லாம் யோசிக்காதீங்கக்கா. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், நாங்கள் கெட்டி வைக்கோம். தப்பு ஒன்றும் பண்ணலையே. அவரு கல்யாணம் ஆகாதவர், நீங்களும் வாழாம தானக்கா இருக்கியோ? உங்களுக்கு கிட்டத்தட்ட டைவர்ஸ் ஆன மாதிரி தானே. அவர் தான் உங்களை விட்டுட்டு ஓடிட்டாரே.
ஏட்டி, வயசுக்கு வந்த பிள்ளை இருக்கா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு தானே நான் என் கதையை பத்தி யோசிக்க முடியும். எனக்கு நம்ம கல்யாணம் பண்ணா என்ன பண்ணலாம் என்ன, ஏதோ கடைசி காலத்துல ஒரு ஆறுதலுக்கு ஒரு துணைக்கும் ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்கும். அவர் ஒரு நல்ல மனுஷன் அம்பிட்டு தாண்டி, வேற ஒன்றும் கிடையாது. முனிசு இந்த பையன் சிவா பையல லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது நல்லபடியா முடிஞ்சதுன்னா கூட அதுக்கப்புறம் கூட என் கதையை யோசிக்கலாம்.
ஏக்கா முனிசு நீங்க சொல்றது கரெக்டு தாங்க. அந்த பிள்ளை இப்பதான் ஒரு வேலையில சேர்ந்திருக்கு. அந்த பிள்ளை கொஞ்சம் சம்பாதிச்சு ஓரளவு முன்னேறணும்னு நினைக்கும். அதுக்கு நடுவில் நீங்க கல்யாணம் கட்டிக்கிட்டா ஒன்றும் தப்பு கிடையாதுலக்கா. ஆ அவருக்கு வயசாயிட்டு இருக்குல்ல, திடீர்னு பேங்க்ல அவர் வேற எங்கேயும் வேற ஊருக்கு மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், என்ன செய்ய முடியும்? பேர் வரலாக்கா. எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
சரி டி, நான் யோசிக்கிறேன். அப்ப நிஜமாலுமே கல்யாணம் நின்னுட்டா? நிஜமாவே நின்னுட்டு ஏன் இழிச்ச குட்டி.
அம்மா பாவம், அவங்களுக்காக அவங்க வாழவே இல்ல. சீக்கிரமா அம்மாவுக்கும் அந்த மேனேஜருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
லெப்ப குட்டி, இன்னைக்கு ஆபீஸ் முடிஞ்சு வர ரொம்ப நேரம் ஆயிட்டட்டி, இருட்டாயிட்டு பத்தியா?
ஆமாமா, நிறைய வேலை இருந்தது. இன்னைக்கு எப்படியாவது அம்மாட்ட இத பத்தி ராத்திரி பேசிடணும்.
அம்மா உனக்கு புரோட்டாவும் ஆம்லேட் வாங்கி வச்சிருக்கேன் டி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தம்போம்.
ஆ சரிம்மா.
சீக்கிரம் சாப்பிட்டு படுக்கணும்னு டி.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தாம்மா.
அட ஆமா, நான் மறந்தே போயிட்டேன். சரி, என்ன கிழமையா இருந்தானே பழக்கடையை திறந்து தானே வைக்கணும். ஏ அம்மா, இந்த மஞ்சள் லைட்டை எதுக்கிட்டி போட்டேன்? கரண்ட் பில் ரொம்ப வரும். இந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தூங்குவா.
என்னம்மா கீழே படுத்துட்ட, கட்டில்ல படுக்கலையா?
வெயில் காலம் ஆரம்பிச்சுலாட்டி, அதனால இப்பெல்லாம் தரையில படுத்தாதாண்டி நல்லா குழந்தாப்புல இருக்கு. த மெத்தையில படுத்தா சூடா இருக்குட்டி. நீ வேணா மெத்தையில படுத்துக்க கண்ணே. என்ன லெப்ப குட்டி என்கிட்டயே வந்து படுத்துக்கிட்டு?
எம்மா நான் உன்ட்ட ஒண்ணு கேட்பேன், நீ என் மேல சத்தியமா உண்மைய சொல்லணும்.
உனக்காக தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். வாங்கிட்ட எப்படி நான் போய் சொல்லுவேன். என்ன விஷயம் டி லெப்ப குட்டி?
எம்மா உனக்கு அந்த மேனேஜர் அவங்கள பிடிச்சிருக்கலாமா? நீ கல்யாணம் கட்டிக்கலாமா? ஏம்மா நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க? இன்னைக்கு நீங்க அந்த மரத்துக்கிட்ட பேசுனதெல்லாம் நான் கேட்டதா இருந்தேன்.
அட கள்ளி, ஏன் பட்டி அதெல்லாம் கேட்டேன்? அதெல்லாம் ஒண்ணு இல்லாட்டி, அதெல்லாம் சும்மா விளாட்டுக்கு.
எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கம்மா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணுமா? அவரை கல்யாணம் பண்ணிக்கோமா, சீக்கிரமா ஒரு நாள் கல்யாணத்தை முடிச்சிருவோம் ப்ளீஸ்மா. எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ண நாள் ஆகுமா? நான் ஒரு சொந்த வீடு வாங்கணும், சிவா நல்ல வேலைக்கு போகணும், நிறைய இருக்குமா, எப்படியோ ஒரு வருஷம் ஆகுமா.
ஏட்டி லெப்ப குட்டி, அம்மாக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் ஆசை இல்லாட்டி. உன் சந்தோஷம் தாட்டி எனக்கு முக்கியம். ப்ளீஸ் டி, உன் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா அதை பற்றி பேசுவோட்டி. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும் மட்டி.
அவருக்கு கல்யாணம்னு எப்படி துடிச்சு போயிட்ட? திடீர்னு அவரு உனக்காக காத்திருந்து காத்திருந்து உன்னை விட்டுட்டு போயிட்டாருன்னா நீ என்னம்மா செய்வ? சிவா அப்படி கிடையாது, எங்களுக்கு இன்னும் வயசு இருக்கு, காலம் இருக்கு, உனக்கு அப்படி இல்லலாமா?
லெப்ப தங்கம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுமா. சரிம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுட்டி. சரியாட்டி?
டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு மாசம் தான் உனக்கு டைம். அதுக்குள்ள நீ கல்யாணத்தை முடிக்கிற.
அவர் நல்ல மனுஷன் தாண்டி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி கல்யாணம் கல்யாணம் ஆயிட்டேன்னா உனக்கும் எனக்கும் நடுவுல கேப் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம், ஒரு தயக்கம், வேற ஒண்ணும் இல்லை.
அப்படிலாம் எதுவுமே கிடையாதுமா. ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, முடிச்சிருவோமா.
சரிட்டி தங்கம், ஒரு மாசம் டைம் இருக்குல்ல. சரி. பாவம் என் பிள்ளை, என் சந்தோஷம் தான் முக்கியம்னு எப்படிலாம் யோசிக்கு. இந்த மாதிரி பிள்ளைலாம் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.